ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் பல்வேறு பகுதிகளில் பயனர்களுடைய வேலையை ரொம்பவே எளிதாக்கியிருக்காங்க. இப்போது அடுத்த முறை வங்கித்துறையிலையும் இறங்கியிருக்காங்க. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸினுடைய சிஸ்டம் நிறுவனமான ஜியோ ஃபினான்ஷியல் சர்வீசஸ் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா jio finance என்ற புதிய வங்கி மற்றும் கட்டண செயலியை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த ஆப்ஸ் தற்பொழுது பீட்டா பதிப்பில் இருக்குது அப்படின்னும், மேலும் இது டிஜிட்டல் பேங்கிங் முதல் யூபிஐ கட்டணம் வரை, அது மட்டும் இல்லாமல் பில் செட்டில்மெண்ட், மற்றொரு பக்கம் இன்சூரன்ஸ் மற்றும் சேமிப்பு வரை பல அப்படி ஆப்ஷன்ஸை மக்களுக்காக வழங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜியோ பேமெண்ட் வங்கி கணக்குடன் இணைப்பதன் மூலம் பல வங்கி சேவைகளை எளிதாக அணுவதற்கான விருப்பத்தை புது செயலி வழங்கும் அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. பயனர்களுடைய தங்கள் டிஜிட்டல் கணக்கை விரைவாக திறப்பது மட்டுமல்லாமல் யூபிஐ கட்டணம், டிஜிட்டல் வங்கி கடன், காப்பீடு அல்லது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் முதலீடு போன்ற நிறைய அப்படி மக்களுக்கு ஏற்ப விருப்பங்களையும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஜிட்டல் பேங்கிங் முதல் பில் பேமெண்ட் மற்றும் இன்சூரன்ஸ் வரை அனைத்து ஆப்ஷன்களையும் இந்த ஆப் எளிதாக வழங்கும் அப்படின்னும், நிறைய நிறுவனங்களோடு அப்படி இவங்க பார்ட்னர்ஷிப் வைத்திருக்கதாகவும், ஜியோ பேமெண்ட்ஸ் வங்கி கணக்கு இந்த அம்சத்தினுடைய மூலம் பயனர்களுடைய உடனடியாக டிஜிட்டல் கணக்கை திறந்து தங்களுடைய வங்கி கணக்கில் நிர்வகிக்க முடியும் அப்படின்னும், மின்சாரம், தண்ணீர், எரிவாயு, மொபைல் ரீசார்ஜ் இந்த மாதிரி நிறைய ரீசார்ஜும் ஆப்ஷனும் உங்களுக்கு இதில் கொடுக்கப்பட்டிருக்கும். உங்களுக்கு வந்து உங்களுடைய இன்சூரன்ஸை நீங்கள் வந்துட்டு அப்படி பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னாலோ, இல்லைன்னா புதுசாக ஒரு இன்சூரன்ஸ் போடணும் அப்படின்னாலோ இந்த ஆப் மூலியமாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பயனர்களுடைய வெவ்வேறு சேமிப்பு திட்டங்களில் முதலீடும் வந்து செய்ய முடியும். பல சேமிப்பு விருப்பங்களும் இதில் வந்து கொடுக்குறாங்க. வரவிருக்கும் நாட்களில் ரிலையன்ஸ் ஜியோ ஃபினான்ஷியல் செயலியில் பல மேம்படும் அம்சங்களும் சேர்க்கப்படும் மற்றும் நிறுவனம் இதை ஒற்றை தீர்வாக பயன்பாடாக மாற்ற திட்டமிட்டிருக்கு அப்படின்னும், இந்த சேவைகளில் பரஸ்பர நிதிகள் மற்றும் வீட்டு கடன்கள் மற்றும் கிரெடிட் கார்டுகள் போன்ற விஷயங்களும் அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து நிதி சேவைகளும் ஒரே தளத்தில் பயன்படுத்தி கொள்ள விரும்புவோருக்கு புதிய ஆப் பயனுள்ளதாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னும், கூகுள் பிளே ஸ்டோரில் அல்லது ஆப்பிள் ஆப் ஸ்டோர்லையும் ஜியோ ஃபைனான்ஸ் செயலியை நீங்கள் வந்துட்டு டவுன்லோட் பண்ண முடியும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இந்த ஆப் குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அப்படி Thagaval Media சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க.